இந்தியர்களை வேலைக்கு எடுக்கக்கூடாது என கூகுள், மைக்ரோசாப்ட் உள்ளிட்ட மென்பொருள் நிறுவனங்களுக்கு டிரம்ப் வலியுறுத்தல். மருத்துவர் ராமதாசின் எண்பத்தி ஏழாவது பிறந்த நாளையொட்டி ஆயிரத்து ஐநூறு மாணவர்கள் ஒன்றிணைந்து அவரது உருவத்தை ஏற்படுத்தி வாழ்த்து. பிரதமர் மோடியின் பயணத்திட்டம் தெரிந்த பிறகுதான் அவரை சந்திப்பது குறித்து முடிவெடுக்கப்படும். எடப்பாடி பழனிசாமி விளக்கம். இளநிலை மருத்துவ படிப்பில் சேர்வதற்கான தரவரிசை பட்டியலில் நெல்லையை சேர்ந்த மாணவன் சூரிய நாராயணன் முதலிடம். சிவகாசியில் மாநகராட்சி கழிவு நீரை சுத்திகரித்து தனியாரிடம் வழங்க எதிர்ப்பு. மேயரிடம் மாமன்ற உறுப்பினர்கள் வாக்குவாதம். திருப்பூர் ராக்கியம்பாளையம் பகுதியில் பின்னலாடை நிறுவனத்தில் பயங்கர தீ விபத்து. ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதம். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுவதால் எண்ணூர், நாகை உள்ளிட்ட துறைமுகங்களில் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். ஓய்வூதிய திருத்த சட்டத்தை நடுவண் அரசு திரும்பப் பெற கோரிக்கை. தேனியில் அனைத்து துறை ஓய்வூதியதாரர்கள் மனித சங்கிலி போராட்டம். ராமநாதபுரம் நகராட்சி கூட்டத்தில் கடும் வாக்குவாதம். கடைகளை ஏலம் விட்டதில் முறைகேடு நடைபெற்றதாக கூறி உறுப்பினர்கள் வெளிநடப்பு. அமராவதி அணையில் நான்காயிரத்து நானூற்று ஐம்பது கன அடி உபரி நீர் திறப்பு. கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை.